எவ்வளோ பெரிய ஹோட்டலில் வேணாலும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இந்த ரோட்டு கடையில் சாப்பிட்ற அந்த சட்னியோட டேஸ்ட் மட்டும் வரவே வராது. சட்னி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தண்ணியாக இருக்கும். இது வந்து சீக்கிரம் கெட்டு போகக்கூடாதுன்னு தேங்காய் கூட சேர்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் குறையே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதே டேஸ்ட்டில் இந்த தண்ணி சட்னியும் கார சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இதில் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட அஞ்சு போல் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சட்னி நல்லா தண்ணியாக இருக்கனால காரம் கொஞ்சம் அதிகமாக வச்சா தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஆறு போல் சேர்த்துக்கோங்க. கூட நாலு பல் பூண்டும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்தால் போதும். வெங்காயம் ரொம்ப வதங்கிடுச்சுன்னா சட்னியோட டேஸ்ட் மாறிடும். இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறி வந்தால் போதும். இப்போ இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை கட் பண்ணிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லி தழை வதங்கி வந்து நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கலர் எதுவும் மாறக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறின பிறகு இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னியில் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க, வெங்காயம் தான் சேர்த்து அரைப்பாங்க. அடுத்து இது கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துட்டு கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அடுத்து கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்து இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி சாம்பார் மாதிரி நல்லா தண்ணியாக தான் இருக்கும், அதனால தான் தண்ணி அதிகமாக சேர்த்துருக்கோம். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இதை விட இன்னுமே தண்ணியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி மிளகாவும் கூடுதலாக வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த உளுந்து வந்து செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, தாளிப்புக்கு கம்மியாக சேர்த்துனா போதும். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து சட்னியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ரோட்டு கடை தண்ணி சட்னி ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்யறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து கலருக்காக அஞ்சு போல் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு சாம்பார் பொடி சேர்க்க போகிறேன், அதனால தான் நான் காரம் மிளகா சேர்க்க கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த காஷ்மீரி சில்லி கூட ரெண்டு மூணு போல் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். அது வந்து காரம் அதிகமாக கொடுக்கும், அதனால தான் நான் சேர்க்கலை. அடுத்து வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தோலோடு சேர்த்தா இந்த சட்னிக்கு நல்லா இருக்காது. அடுத்து மூணு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பழமாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இந்த தக்காளியில் மேலே இருக்க அந்த காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு முழுசாக சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்துட்டு ரொம்ப வதங்கினா இந்த சட்னிக்கு நல்லா இருக்காது, அதனால தான் தக்காளியை முழுசாக சேர்த்துருக்கேன்.
இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கி லைட்டாக வந்துட்டு பிங்க் கலருக்கு மாறி இருக்குது. இப்போ வந்து இந்த தக்காளியை ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டுக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப வதங்கிடும். அதனால தான் வந்துட்டு முழுசாகவே சேர்த்துருக்கேன். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இந்த தோல் வந்துட்டு லைட்டாக சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், தக்காளியை உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சு நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த பொடி வந்து நல்லா காரமாக இருக்குங்க. அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா வந்துட்டு காஞ்ச மிளகாய் சேர்க்க கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்ச பிறகு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்துட்டு அந்த மிளகா வந்து ஒன்று ரெண்டாக தெரியணும். அடுத்து தாளிப்புக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் பெருங்காயமும் சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை வந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். சாம்பார் பொடி பச்சையாக சேர்த்துருக்கனால கொதிக்க விட்டால் தான் அந்த ஸ்மெல் வந்துட்டு வராமல் இருக்கும். சட்னி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சட்னி நல்லா கொதிச்சு அந்த சாம்பார் பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப வற்றி சட்னி வந்து கெட்டியாயிடும். இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணுறதுக்கு தட்டில் சூடாக நாலு இட்லி வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ண இந்த தண்ணி சட்னியும் கார சட்னியும் இட்லி முழுக்க நனைகிற அளவுக்கு நல்லா தாராளமாக ஊற்றி கொடுங்க. சாப்பிட்டுட்டு திரும்பவும் நாலு இட்லி வேணும்னு கேட்பாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை சாப்பிடும்போது இட்லியை வந்து சட்னியில் தொட்டு சாப்பிடக்கூடாது, நல்லா பரட்டி எடுத்து சாப்பிடணும். அப்போ தான் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு சட்னியும் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.